புதுச்சேரியில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த குளத்தை மீட்டெடுக்க கிராம மக்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். புதுச்சேரி மதவேலி தொகுதிக்குட்பட்ட பூரணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள முழியன் குளம் பழமை வாய்ந்த இக்குளத்தை சீரமைக்க காயத்ரி அறக்கட்டளை பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளது. எக்ஸ்னோரா இந்தியா தொண்டு நிறுவனம் ஜேசிபி இயந்திரத்தை கொடுத்துள்ளது. மேலும் ஏரியை மீட்டெடுக்க கிராம மக்கள் நன்கொடை அளித்து புதுச்சேரி அரசு அனுமதியுடன் முழியன்குளம் குளத்தை சீரமைக்கும் பணியை மேற்கொண்டுள்ளனர்.
எங்க சில என்ஜிஓக்கள் சென்னையில வந்து காயத்ரி சேரிட்டிஸ்னு ஒரு நிறுவனம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ வந்து எங்க ஊர்ல ஒரு குளம் இருக்கு, கிளீன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம். ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் அவங்க கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து அதன் பிறகு வந்து எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் சொல்லிட்டு எக்ஸ்னோரா டீம் அந்த இட்டாச்சியை வந்து தொண்ணூறு நாள் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. தொண்ணூறு நாள் அந்த இட்டாச்சி இங்கே தான் இருக்குது. அறுபது நாள் நேற்றோட முடிஞ்சு போச்சு. இன்னும் மேற்கொண்டு ஒரு முப்பது நாள் இங்கே இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து சென்னை என்டிஎஸ் ஒன் சொல்ற நிறுவனம். அப்புறம் அதன் மூலியமா பொதுமக்கள் சார்பாகவும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகர் மூலியமாகவும் நாங்கள் வந்து இப்போ ஏஷியன் ஆப்டிகல்ஸில் ஒரு லட்சம் அவர் வாங்கி கொடுத்தாங்க. நித்யா பேக்கேஜின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பொதுமக்கள் நிறையா வந்து சிமெண்ட் இப்போ எங்கே இருக்கிற அத்தனை அத்தனை பேருமே நூறு மூட்டை சிமெண்ட்டு, ஐம்பது மூட்டை சிமெண்ட்டு, இருபது மூட்டை சிமெண்ட்டு, சிமெண்ட் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எல்லாமே கிராம மக்கள் வாங்கி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி கட்டுக்கல் ஒருத்தர் கொடுக்குறாங்க. இது மாதிரி அவங்கவுங்க ஸ்பான்சராக கொடுத்தலாம். எல்லாரும் ஒத்துழைப்போட நம்ம பண்ணுறோம்.
இப்போ அவர் சொன்ன மாதிரி இந்த ஊரில் வந்து சுத்தமான தண்ணி கிடைக்கல. தண்ணியை ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இது அரசாங்கமும் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. நம்ம தனசுந்தரம் பல அறக்கட்டளை சார்பாக தான் அதை எடுத்து வேலை செய்கிறது. அவர் அவர் வந்து ஒரு பூர்வீகமான ஊர், இதே ஊராக இருந்தாலும் அவர் ரொம்ப ஆர்வமாக எடுத்து வேலை செய்கிறாரு. அவருக்கு நாங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுடைய உதவியாளர் செஞ்சு நாங்கள் இதை மேலும் வளர்ச்சி அடையணுன்றதுக்காக தான் நாங்கள் செய்கிறோம்.
இந்த குளம் வந்து முன்னாடி போட்டாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு சீர்திருத்தும் விதமாக நம்ம கிராமத்தில் கிட்டத்தட்ட நிறைய குளங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பண்ணணும் அப்படின்றது ஆசை. இதை வந்து சில என்ஜிஓ எடுத்திருக்காங்க. இதில் வந்து இந்த தனசுந்தரம் ஆனந்தன் வந்து முன்னெடுத்து பண்ணியிருக்காரு. நாங்கள் எல்லாருமே சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய எல்லார் பங்களிப்பும் இருக்கு. இதில் குறைஞ்சபட்சமாக நூறுரூபா இரநூறுபா அப்படின்னு கூட கிடையாது. ஐநூறுரூபா கொடுத்தவங்களும் இருக்காங்க, லட்ச ரூபாய் கொடுத்தவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். பூர்ணாம்பதில் என்றைக்குமே ஒரு ஒற்றுமையின் இதுவாக வந்து பறைசாற்றணும் அப்படின்ற விதமாக இந்த இது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இது ஊரை சுற்றி நிறையா ரிசார்ட்டு, நிறையா ஹோட்டல்ஸு, அது இல்லாமல் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. அவங்களையும் நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய சிஆர்எஸ்ஆர் ஃபண்டில் ஏதாவது கொஞ்சம் கொடுத்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கா கணக்கெல்லாம் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க.
குளத்தை சுற்றிலும் மதில் சுவர் அமைத்து நடைபாதை உருவாக்கி குளத்தை சுற்றி மக்கள் நடைபயிற்சி செய்யவும் கலாச்சார அரங்கம் கட்டவும் கிராம மக்கள் திட்டமிட்டுள்ளனர். இதேபோல Pooranankuppam கிராமத்தில் உள்ள பதினான்கு குளங்களையும் சீரமைத்து மீட்டு எடுப்போம் என்று கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.